அன்பான ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். நான் Matheswaran. Real six five six சேனலில் இருந்து உலகையே காக்கும் முழுமுதற் கடவுளாம் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து உதித்த ஞானப்பழமாம் முருகப்பெருமானின் திருவிளையாடல்கள் எத்தனை எத்தனை! அழகன் முருகன், வள்ளல் முருகன், வீரன் முருகன், வேல் முருகன் என எத்தனையோ பெயர்களில் நாம் கொண்டாடும் இந்த முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் அமைந்துள்ளன. அந்த அறுபடை வீடுகளில் கடலோரம் அமைந்திருக்கும் ஒரே திருத்தலமாக, அற்புதங்கள் நிகழும் திருத்தலமாக திகழ்வதுதான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலில் நடந்த பல அதிசயங்களையும் காலத்தை வென்ற வரலாறுகளையும் முருகப்பெருமானின் மகிமைகளையும் பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், கந்தனின் பெருமைகளை அறிந்து கொள்வோம். டச்சுக்காரர்கள் மற்றும் முருகன் சிலை. அதாவது நண்பர்களே, இப்போ நாம் சுமார் முன்னூற்றி எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி போவோம். அதாவது ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்தியாவிற்கு வந்த டச்சுக்காரர்கள் ஆங்காங்கே தங்களை நிலைநிறுத்தி கொண்டு நம் நாட்டின் செல்வங்களையும் நிலங்களையும் ஏன் நம் கோவில்களையும் கூட சூறையாடினர். அந்த சமயத்தில் மதுரையை ஆண்ட திருமலை நாயக்கர் மன்னர் டச்சுக்காரர்களுடன் போரிட்டு துரதிர்ஷ்டவசமாக தோல்வி அடைந்தார். இந்த தோல்வியின் விளைவாக திருச்செந்தூர் முருகன் கோவிலிலிருந்து ஏராளமான சிலைகளையும் விலைமதிப்பற்ற பொன் பொருட்களையும் டச்சுக்காரர்கள் கப்பலில் கடத்திச் சென்றனர். திருச்செந்தூர் கடற்கரையில் இருந்து புறப்பட்ட அந்த கப்பல் கடலில் பயணம் செய்து கொண்டிருந்த போது திடீரென பெரும் புயல் வீசத் தொடங்கியது. கடல் கொந்தளித்தது. டச்சுக்காரர்கள் கலக்கமடைந்தனர். நாம் இந்த சிலைகளையும் பொருட்களையும் கடத்தி வருவதால் தான் இந்த ஆபத்து நமக்கு ஏற்பட்டிருக்கிறது, இது தெய்வ குற்றமாக இருக்கும் என்று எண்ணிய அவர்கள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள முருகப்பெருமானின் திருவுருவச் சிலையை கடலிலேயே போட்டுவிட்டு சென்றனர். ஆனால் முருகப்பெருமான் சும்மா இருப்பாரா? தன் பக்தர்களை என்றும் கைவிடாத கந்தன் திருச்செந்தூரில் இருந்த தன் தீவிர பக்தர் ஒருவரின் கனவில் தோன்றினார். என் திருவுருவச் சிலை கடலில் இருக்கிறது, அதை நீ மீட்டு கொண்டு வர வேண்டும். என் சிலை இருக்கும் இடத்திற்கு மேலே ஒரு எலுமிச்சை பழம் தண்ணீரில் மிதக்கும். அதே சமயம் ஒரு கருட பகவான் ஆகாயத்தில் பறந்து வட்டமிடும் என்று கூறி மறைந்தார். பக்தர் கண்விழித்தார். முருகப்பெருமான் சொன்னபடியே கடலுக்கு சென்று தேட எலுமிச்சம்பழம் மிதப்பதையும் கருட பகவான் வட்டமிடுவதையும் அவர் கண்டார். ஆச்சரியம்! அந்த இடத்தில் மூழ்கி முருகப்பெருமானின் திருவுருவச் சிலையை மீட்டு கொண்டு வந்தார்.
அன்று முதல் THIRUCHENDUR MURUGAN கோவில் மீண்டும் பொலிவு பெற்றது. இது முருகப்பெருமான் தன் பக்தர்களை எப்படி காக்கிறார் என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக சொல்லலாம். கலெக்டர் லூசிங்டனும் முருகப்பெருமானின் வியர்வையும். அதாவது இப்போது நாம் சுமார் இருநூத்தி இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி செல்வோம். அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி மூன்றாம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் ஆட்சி நடந்து கொண்டிருந்த காலகட்டம் அது. திருநெல்வேலியின் கலெக்டராக லூசிங்டன் என்ற ஒரு ஆங்கிலேயர் இருந்தார். அவர் ஒரு முறை THIRUCHENDUR MURUGAN கோவிலுக்கு வந்தபோது முருகப்பெருமானுக்கு செய்யப்படும் வழிபாடுகள் குறித்து கேலி செய்தார். குறிப்பாக முருகனுக்கு வேர்க்குமா என்ன, நீங்கள் ஏன் அவருக்கு விசிறிக்கொண்டே இருக்கிறீர்கள் என்ற கேள்வியை பூஜை செய்தவரிடம் எழுப்பினார். அப்பொழுது அந்த பூஜை செய்த அர்ச்சகர் உண்மையில் முருகனுக்கு வேர்க்கும் என்றும் அதனால்தான் நாங்கள் விசிறுகிறோம் என்றும் பதிலளித்தார். கலெக்டர் நம்பவில்லை. உடனே அர்ச்சகர் முருகனுக்கு இட்டிருந்த அலங்காரங்கள் அனைத்தையும் அகற்றி திருவுருவச் சிலையை காண்பித்தார். ஆச்சரியப்படும் வகையில் முருகப்பெருமானின் திருமேனியில் வியர்வை துளிகள் அரும்பியிருந்தன. இதை கண்ட கலெக்டர் லூசிங்டன் திகைத்து போனார். அர்ச்சகர் மேலும், முருகனுக்கு விசிறி பணிவிடை செய்வது மட்டுமல்ல, நாங்கள் அவருக்கு பதினாறு வகையான உபச்சார பணிவிடைகளையும் செய்வோம் என்று கூறினார். அன்று இரவு கலெக்டர் லூசிங்டனின் மனைவிக்கு தீராத வயிற்றுவலி ஏற்பட்டது. மருத்துவர்களாலும் குணப்படுத்த முடியவில்லை. அப்போதுதான் தான் முருகப்பெருமானை கேலி செய்ததால் வந்த வினை இது என்று கலெக்டர் லூசிங்டன் உணர்ந்து கொண்டார். மனம் உடைந்த அவர் ஒரு முருக பக்தர் அழைத்து, முருகன் குளிர்ச்சியடைய என் மனைவியின் வயிற்று வலி சரியாக என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அந்த பக்தர், நீங்கள் மனமுருகி மன்னிப்பு கேட்டு வேண்டிக் கொள்ளுங்கள், எல்லாம் சரியாகும் என்றார். கலெக்டர் லூசிங்டனும் அவ்வாறே செய்தார். அவர் மனமுருகி முருகப்பெருமானை வேண்டி மன்னிப்பு கேட்டார். அவரது வேண்டுதலின் அடையாளமாக அந்த லூசிங்டன் பிரபு வழங்கிய வெள்ளி பாத்திரங்கள் இன்றளவும் THIRUCHENDUR MURUGAN கோவிலில் பயன்பாட்டில் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்க செய்தி நண்பர்களே. அவர் மனமுருகி வேண்டிக் கொண்ட காரணத்தால் அவரது மனைவியின் வயிற்றுவலி உடனே சரியாகிவிட்டது என்று சொல்கிறார்கள். அந்த பாத்திரங்களில் இன்றும் கூட முருகன் கோவிலில் பயன்பாட்டில் உள்ளது என்றும், அதே நேரம் ஆயிரத்தி எட்நூத்தி மூன்றாம் ஆண்டு என்று பொறிக்கப்பட்டிருக்கும் என்றும் சொல்கிறார்கள். இது முருகப்பெருமான் தன் பக்தர்களின் நம்பிக்கையை எப்படி மெய்ப்பிக்கிறார் என்பதற்கான ஒரு வரலாற்றம் வரலாற்று ஆதாரம் என்று கூட நாம் சொல்லலாம். அடுத்ததாக இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியும் திருச்செந்தூரும் என்று நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம்.
நண்பர்களே, நவீன காலத்திலேயே நடந்த ஒரு பெரிய இயற்கை பேரிடர் பற்றி பார்ப்போம். அதுதான் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு உலகம் முழுவதும் வந்த சுனாமி. இந்த சுனாமியால் குறிப்பாக தமிழ்நாட்டில் சென்னை, வேளாங்கண்ணி, பாண்டிச்சேரி, கடலூர் போன்ற கடலோர பகுதிகளில் ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் இன்னுயிரை இழந்தனர். பெரும் சேதங்கள் ஏற்பட்டன. ஆனால் அதே கடலோரம் அமைந்திருந்த திருச்செந்தூரில் என்ன நடந்தது தெரியுமா? சுனாமி ஏற்பட்ட அன்று திருச்செந்தூரில் கடல் உள்வாங்கியது. ஆம், அலைகள் உயர பொங்காமல் கடல் உள்வாங்கி முருகப்பெருமானின் அருளால் பக்தர்கள் அனைவரும் காக்கப்பட்டனர். இது அறிவியல் ரீதியாக விளக்க முடியாத ஒரு அற்புத நிகழ்வு என்று சொல்லலாம். சுனாமி என்ற ஒரு பெரும் ஆழி பேரலை மற்ற இடங்களில் பெரும் அழிவை ஏற்படுத்திய போது திருச்செந்தூரில் மட்டும் முருகப்பெருமானின் அருள் தன் பக்தர்களை எந்த பாதிப்பும் இல்லாமல் காப்பாற்றியது. இது முருகப்பெருமானின் அபரிமிதமான சக்தியையும் தன் பக்தர்களை காக்கும் கருணையையும் நமக்கு உணர்த்துகிறது என்று சொல்லலாம். முருகப்பெருமானுக்கு பதினாறு வகையான உபச்சார பணிவிடைகள் செய்வதாக குறிக்கப்படுகிறது. நண்பர்களே, இப்போ நாம முருகப்பெருமானுக்கு செய்யப்படக்கூடிய பதினாறு வகையான உபசார பணிவிடைகளை பற்றி பார்ப்போம். இந்த உபச்சாரங்கள் அனைத்தும் இறைவனை மகிழ்விக்கவும் பக்தியோடு அவரை வணங்கவும் செய்யப்படும் சடங்குகள் அவை. ஒன்று, ஆவாகனம், அதாவது இறைவனை அழைக்கின்ற பணிவிடையாகும். இரண்டாவதாக ஆசனம், இறைவன் அமருவதற்கு ஆசனம் அளிக்கும் பணிவிடை. மூன்றாவதாக பாத்தியம், பாதங்களை கழுவ நீர் அளிக்கும் பணிவிடை. நான்காவதாக அர்க்கியம், கைகளை கழுவ நீர் அளிக்கும் பணிவிடை. ஐந்தாவதாக ஆசமணியம், வாய் கொப்பளிக்க நீர் அளிக்கும் பணிவிடை. ஆறாவதாக ஸ்நானம், இறைவனுக்கு அபிஷேகம் செய்யும் பணிவிடை. ஏழாவதாக வஸ்திரம், இறைவனுக்கு ஆடை அணிவிக்கும் பணிவிடை. எட்டாவதாக ஆபரணம், இறைவனுக்கு அணிகலன்கள் சூட்டும் பணிவிடை. ஒன்பதாவதாக சந்தனம், இறைவனுக்கு சந்தனம் பூசும் பணிவிடை. பத்தாவதாக புஷ்பம், இறைவனுக்கு மலர்கள் சூட்டும் பணிவிடை. பதினொன்றாவதாக தூபம், இறைவனுக்கு நறுமண புகை காட்டும் பணிவிடை. பனிரெண்டாவதாக தீபம், இறைவனுக்கு தீபாராதனை காட்டும் பணிவிடை. பதிமூன்றாவதாக நைவேத்தியம், இறைவனுக்கு உணவு படைக்கும் பணிவிடை. பதினான்காவதாக பானீயம், இறைவனுக்கு நீரளிக்கும் பணிவிடை. பதினைந்தாவதாக தாமல், வெற்றிலை பாக்கு அளிக்கும் பணிவிடை. பதினாறாவதாக மந்திர புஷ்பம், மந்திரம் சொல்லி மலர்கள் தூவி வணங்கும் பணிவிடை. இந்த பணிவிடைகளில் ஒன்றுதான் இந்த பணிவிடைகளில் ஒன்றுதான் முருகனுக்கு விசிறி கொண்டு முருகப்பெருமானுக்கு வேர்க்காமல் இருப்பதற்காக விசிறி கொண்டே இருக்கும் பணிவிடையாகும். இந்த ஒவ்வொரு பணிவிடையும் இறைவனுடனான பக்தனின் நெருக்கமான தொடர்பை நமக்கு உணர்த்துகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. நண்பர்களே, இப்பொழுது முருகப்பெருமானின் பெருமைகளையும் பண்புகளையும் பற்றி பார்த்து விடுவோம். நண்பர்களே, முருகப்பெருமானின் பெருமைகளையும் பண்புகளையும் சொல்லி மாளாதவை. அதாவது ஞானத்தின் வடிவமாக திகழ்கிறார். வீரத்தின் அடையாளம், அழகின் சிகரம், கருணையின் வடிவம், உலகியல் சக்திக்கு சக்திகளுக்கு அப்பாற்பட்டவர் என்று முருகனின் உலக புகழ்வாய்ந்த பெருமைகளும் பண்புகளும் உள்ளன. முதலாவலா முதலாவதாக ஞானத்தின் வடிவத்தை பற்றி பார்த்து விடுவோம். முருகப்பெருமான் ஞான பழம் என்று அழைக்கப்படுபவர். சிவபெருமானுக்கே பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசித்தவர். அதனால்தான் தகப்பன் சுவாமி என்ற பெயரும் இவருக்கு உண்டு. அடுத்ததாக வீரத்தின் அடையாளமாக சூரபத்மனை சம்ஹாரம் செய்து தேவர்களை காத்தவர், தீமைகளை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுபவர். அடுத்ததாக அழகின் சிகரம். முருகப்பெருமான் என்றாலே அழகுதான். அழகன் முருகன் என்று போற்றப்படுபவர். அவரது ஒவ்வொரு திருவுருவமும் பக்தர்களின் மனதை மயக்கும் வண்ணம் இருக்கும். அடுத்ததாக கருணையின் வடிவம். தன்னை நாடி வரும் பக்தர்களின் குறைகளை தீர்த்து அவர்களுக்கு அருள் புரிபவர். கஷ்டங்கள் கொடுப்பார், ஆனால் ஒருபோதும் கைவிட மாட்டார். நாம் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இறுதியில் நம்மை கைதூக்கி விடுபவர் முருகன் ஒருவனே. அடுத்ததாக உலகியல் சக்திகளுக்கு அப்பாற்பட்டவர். நண்பர்களே, உலகில் எது நடந்தாலும், அதாவது கிரகங்களின் அசைவுகளால் சுனாமியோ நிலநடுக்கமோ புயலோ போன்ற இயற்கை சீற்றங்கள் வந்தாலும் கூட முருகப்பெருமான் துணையாக இருக்கும் பக்தர்களுக்கு ஒன்றும் ஆகாது என்பதற்கு மேற்கண்ட வரலாற்று நிகழ்வுகளே சாட்சி என்று சொல்லலாம். நம்மை சுற்றியுள்ள கால மாறுதல்கள், கிரகங்களின் தாக்கம், இயற்கை சீற்றங்கள் என எதுவாக இருந்தாலும் முருகப்பெருமானை உண்மையான பக்தியோடு வணங்கினால் அவர் நம்மை எந்தவித ஆபத்திலிருந்தும் காப்பார் என்பது திண்ணம். நாம் படும் கஷ்டங்கள் எல்லாம் நம் கருவினையின் பயனாக இருக்கலாம். ஆனால் அந்த கஷ்டங்களை தாங்கும் சக்தியையும் அதிலிருந்து மீளும் வழியையும் முருகப்பெருமான் நிச்சயம் நமக்கு காட்டுவார். அவர் ஒருபோதும் தன் பக்தர்களை கைவிட மாட்டார் என்று நமக்கு பொருள்படுகிறது. ஆம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் கண்டது போல THIRUCHENDUR MURUGAN கோவில் வெறும் ஒரு வழிபாட்டு தலமல்ல. அது அற்புதங்கள் நிறைந்த வரலாற்றை சுமந்திருக்கும் ஒரு புண்ணிய ஸ்தலம். டச்சுக்காரர்களிடமிருந்து தன்னை காத்து பக்தர் மூலம் மீண்டும் எழுந்தருளிய நிகழ்வு, கலெக்டர் லூசிங்டன் வாழ்வில் வியர்வையாக வெளிப்பட்ட தெய்வீக சக்தி, சுனாமி போன்ற பெரும் இயற்கை பேரிடரில் இருந்து தன் பக்தர்களை காத்த அற்புதம் என முருகப்பெருமானின் திருவிளையாடல்கள் எண்ணற்றவை.
ஞானமும் வீரமும் அழகும் கருணையும் ஒருங்கே அமைய பெற்ற முருகப்பெருமானை நாளும் நினைத்து அவர் அருளால் நாமும் நல்வாழ்வு வாழ்வோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் மறக்காம பதிவிடுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்காக எங்களுடைய real six five six சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் நன்றி. கந்தனுக்கு அரோகரா.